பாஜக கொடுத்த அழுத்தம் எதிரொலி. இது மட்டும் நடந்தால் திமுகவை காலி பண்ணிவிடுவார்கள். டெல்லிக்கு ஓடிய மு.க. ஸ்டாலின். கார்கே இல்லத்தில் நடைபெற்ற அவசர ஆலோசனை. வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே துணை ஜனாதிபதியாக இருந்த ஜக்தீப் தங்கர் ராஜினாமா செய்ததை அடுத்து தற்போது பாஜக சார்பில் மகாராஷ்டிரா ஆளுநராக இருந்த தமிழ்நாட்டை சேர்ந்த சி.பி. ராதாகிருஷ்ணனை துணை ஜனாதிபதியாக கொண்டு வர திட்டமிட்டுள்ளார்கள். அதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருப்பது திமுகவுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக திமுகவை பொறுத்தவரை எப்போதுமே ஒரு தமிழரை பாஜக ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தினாலும் கூட காங்கிரசுடன் சேர்ந்து கொண்டு அதற்கு எதிராகத்தான் ஓட்டளிப்பார்கள். அப்படித்தான் முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் விவகாரத்திலும் அவருக்கு எதிராக திமுக வாக்களித்தது. இந்த நிலையில்தான் தற்போது பாஜக சார்பில் தமிழ்நாட்டை சேர்ந்த c.p.radhakrishnan அடுத்த துணை ஜனாதிபதியாக்க முடிவெடுத்துள்ளார்கள். ஆனால் இந்தி கூட்டணி கட்சிகளோ கண்டிப்பாக பாஜக களம் இறக்கும் வேட்பாளருக்கு எதிராகத்தான் வாக்களிப்பார்கள். ஆனால் இந்த முறை திமுக அப்படி வாக்களித்தால் தமிழ்நாட்டு அரசியல் களமே மாறிவிடும். குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் திமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்திவிடும். அதோடு இந்த துணை ஜனாதிபதி தேர்தலில் கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியை சார்ந்த வேட்பாளர் தான் வெற்றி பெறுவார் என்ற போதிலும் அவர்களுக்கு போட்டியை கொடுக்க வேண்டும் என்பதற்காக காங்கிரசின் ஒரு வேட்பாளரை களம் இறக்க ஆலோசித்து வந்தார்கள். ஆனால் இந்த நிலையில்தான் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள இந்த சிக்கலான சூழலை சமாளிக்க திமுகவை சேர்ந்த trichy sivaவை துணை ஜனாதிபதி வேட்பாளராக களம் இறக்க வேண்டும் என்று டெல்லி சென்று திமுக சார்பில் கோரிக்கை வைத்துள்ளார்கள். இப்படி செய்தால் சி.பி ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக தாங்கள் வாக்களித்தாலும் அரசியல் ரீதியாக தங்களை பாதிக்காது. அதனால் பாஜக தங்களுக்கு ஏற்படுத்தியுள்ள இந்த சிக்கலில் இருந்து தப்பிக்க trichy sivaவை களத்தில் இறக்க திமுக முயற்சி எடுக்கிறது. அதனால் இன்றோ நாளையோ கூட எதிர்க்கட்சிகளின் துணை ஜனாதிபதி வேட்பாளர் trichy siva என்று அறிவிப்பது வெளியாகும் என்று கூறப்படுகிறது. அடுத்த செய்தி. ஹெச் ராஜாவுக்கு அடித்த ஜாக்பாட், ஆளுநர் அறிவிப்பு வரப்போகிறது. நாகாலாந்து மாநிலத்தின் ஆளுநராக இருந்த தமிழகத்தை சேர்ந்த இல. கணேசன் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மரணமடைந்தார். அதேபோல் தற்போது மகாராஷ்டிராவில் ஆளுநராக இருந்து வரும் தமிழகத்தை சார்ந்த c.p.radhakrishnan குடியரசு துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட உள்ளார். இதனால் நாகாலாந்து, மகாராஷ்டிரா என்ற இரண்டு மாநிலங்களின் ஆளுநர் பதவி காலியாக உள்ளது. இந்த நிலையில் அடுத்தபடியாக தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுக்க ஆளுநர்களை மத்திய பாஜக அரசு மாற்றம் செய்து புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறது. அதோடு தமிழ்நாட்டை சார்ந்த மூத்த பாஜக தலைவர்களில் ஒருவரான ஹெச் ராஜாவுக்கும் ஒரு மாநிலத்தில் ஆளுநர் பதவி கொடுக்க டெல்லி மேலிடம் திட்டமிட்டுள்ளதாம். ஏற்கனவே கடந்த முறை h.raja ஒரு மாநிலத்தில் ஆளுநராக நியமிக்கப்படுவார் என்று செய்திகள் வெளியாகி வந்த நிலையில் அப்போது அது நடைபெறவில்லை. இந்த நிலையில்தான் தற்போது இரண்டு மாநிலங்களின் ஆளுநர் பதவி காலியாக இருப்பதால் அதில் ஒரு மாநிலத்திற்கு h.raja ஆளுநராக நியமிக்கப்படுவார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இதுகுறித்து டெல்லி மேலிடம் முடிவு எடுத்துவிட்டதாகவும் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நிறைவடைந்ததும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்றும் டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கின்றன. அதோடு தமிழக பாஜக வட்டாரத்திலும் தமிழகத்தை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் 2 மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்துவிட்டார். அதேபோல் பொன் ராதாகிருஷ்ணன் ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்த நிலையில் தற்போது எல் முருகன் மத்திய இணையமைச்சராக இருந்து வருகிறார். ஆனால் h.raja மட்டும்தான் இதுபோன்ற பெரிய பதவிகள் வகிக்கவில்லை. அதன் காரணமாக தற்போது அவருக்கு ஆளுநர் பதவி கொடுக்கப்படுகிறதாம். இப்படி தமிழ்நாட்டிலிருந்து ஆளுநராக இருக்கும் c.p.radhakrishnan துணை குடியரசுத் தலைவராக போகும் நிலையில் h.raja ஆளுநராக போகும் இந்த செய்திகள் தமிழக பாஜக வட்டாரத்தை உற்சாகப்படுத்தியிருக்கிறது. அடுத்த செய்தி, அண்ணாமலைக்கு என்ன பதவி? ஜே.பி நட்டா திடீர் அழைப்பு. c.p.radhakrishnan H.ராஜாவை தொடர்ந்து அண்ணாமலையும் புதிய பதவி ஏற்பார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai பாஜகவில் இணைந்த சில மாதங்களிலேயே மாநில தலைவராகிவிட்டார். இதை அப்போது பாஜகவின் அனைத்து சீனியர் புள்ளிகளும் அதிர்ச்சியுடன் பார்த்தார்கள். நாமெல்லாம் இவ்வளவு ஆண்டுகளாக இந்த கட்சியில் இருந்தும் மாநில தலைவர் பதவி கிடைக்கவில்லை, ஆனால் அண்ணாமலைக்கு வந்த வேகத்தில் கொடுத்து விட்டார்களே, அவருக்கு அப்படி என்ன அரசியல் தெரியும் என்றெல்லாம் கேள்வி எழுப்பினார்கள். ஆனால் அண்ணாமலையே தான் பதவி ஏற்றதுமே அடித்து ஆடத் தொடங்கினார். இதுவரை எந்த பாஜக தலைவர்களும் செய்யாத ஒரு அரசியலை செய்தார். என்றாலும் தற்போது அவரது பதவிக்காலம் முடிந்து விட்டதால் அடுத்து அண்ணாமலைக்கு எப்படிப்பட்ட பதவி கொடுக்க போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அதோடு தேசிய பாஜகவில் அண்ணாமலைக்கு பொறுப்பு கொடுக்க வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியானது. அதுவும் இப்போது வரை உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் எதிர்பாராத வகையில் c.p.radhakrishnan பாஜகவின் துணை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். அதேபோல் h.raja ஒரு மாநிலத்தின் ஆளுநராக போவதாக தகவல் வெளியாகியுள்ளன. இப்படி பாஜகவை சார்ந்த 2 சீனியர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கொடுக்கப்படும் நிலையில் பாஜகவின் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலைக்கு அடுத்து என்ன பொறுப்பு என்பதுதான் தற்போது அவரது ஆதரவாளர்களின் கேள்வியாக எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் இதுகுறித்து பாஜக வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அது என்னவென்றால், தற்போதைய நிலவரப்படி அண்ணாமலைக்கு தேசிய பாஜகவில் பொதுச் செயலாளர் பதவி கொடுக்க போவதாக கூறினாலும் விரைவில் மேற்கு வங்காளத்தில் சட்டமன்ற தேர்தல் வரப்போவதால் அங்கு பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளராக annamalai நியமிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. என்றாலும் இதுவும் உறுதிப்படுத்தப்படாத செய்தியாகத்தான் உள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அண்ணாமலையை தொடர்பு கொண்ட பாஜக தேசிய தலைவர் ஜே.பி நட்டா அடுத்த வாரத்தில் அண்ணாமலையை டெல்லிக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருக்கிறார். காரணம், கடந்த வாரம் இந்திய அளவில் உள்ள பாஜக தலைவர்கள் பலர் தங்களது பொறுப்புகளிலிருந்து மாற்றம் செய்யப்பட இருப்பதோடு புதிய நபர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறார்களாம். அதனால் அண்ணாமலைக்கு அடுத்த வாரத்தில் ஒரு முக்கிய பொறுப்பு உறுதியாகும் என்றும் தெரிய வந்திருக்கிறது.
அதனால் இன்னும் ஒரு வாரத்தில் டெல்லி புறப்பட்டு செல்லும் annamalai அப்போது புதிய பதவியை ஏற்றுக்கொள்வார் என்று கூறப்படுகிறது. அதனால் இன்னும் ஒரே வாரத்தில் annamalaiக்கு என்ன பதவி என்பது 100% உறுதியாகிவிடும் என்று பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, விநாயகர் சிலையுடன் ரஜினிகாந்தை சந்தித்த நயினார் நாகேந்திரன். நடிகர் ரஜினிகாந்த் எப்போதுமே பிரதமர் modiயுடன் நெருக்கமாக இருந்து வருகிறார். அதே போன்று பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalaiயும் ரஜினியுடன் தொடர்பில் இருந்தார். இந்நிலையில் தற்போது பாஜகவின் தலைவராக இருக்கும் நயினார் நாகேந்திரன் இன்று ரஜினிகாந்தை அவரது போயஸ் கார்டன் இல்லத்தில் சந்தித்துள்ளார். அப்போது அவர் ரஜினிக்கு ஒரு விநாயகர் சிலையை பரிசாக கொடுத்துள்ளார். இதையடுத்து நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள செய்தியில், பத்ம விபூஷன் தாதா சாஹேப் பால்கே விருது பெற்ற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை இல்லத்தில் சந்தித்தேன். அரை நூற்றாண்டு காலம் இந்திய திரையுலகை ஆண்ட கலைஞன். தன்னுடைய நெற்றியில் திருநீரும் நெஞ்சத்தில் தேசப்பற்றும் கொண்ட ரஜினிகாந்த் இன்னும் பல நூற்றாண்டு காலம் வாழ்ந்து தாயக பணி ஆற்ற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன் என அவர் பதிவிட்டுள்ளார். இந்த சந்திப்பு மரியாதை நிமித்தமான சந்திப்புதான் என்று நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருந்தாலும் விநாயகர் சதுர்த்தி வர இருப்பதால் முன்கூட்டியே ரஜினியை சந்தித்து விநாயகர் சிலை ஒன்றை அவருக்கு பரிசாக கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே பாஜக சார்பில் இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை பெரிய அளவில் கொண்டாட திட்டமிட்டுள்ள நிலையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்தும் அவருக்கு விநாயகர் சிலை பரிசளித்து அவரை விநாயகர் சதுர்த்தி விழாவில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப் போவதாகவும் இந்து முன்னணி சார்பில் அறிவித்துள்ளார்கள். அந்த வகையில் மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாடு தொடங்கி தற்போது விநாயகர் சதுர்த்தி விழா வரை பாஜக அதிகப்படியாக கவனம் செலுத்த தொடங்கியிருக்கிறது.
தேர்தல் கமிஷன் விவகாரத்தை மக்களவைக்கு கொண்டு வராதீர்கள், பாஜக அதிரடி அறிவிப்பு. தற்போது காங்கிரசுக்கும் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கும் இடையே மோதல் வெடித்திருக்கிறது. குறிப்பாக ராகுல் காந்தி வாக்கு திருட்டு நடைபெற்றதாக சில பொய்யான தகவல்களை வெளியிட்டார். இதையடுத்து தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தி சத்திய பிரமாணம் தாக்கல் செய்ய வேண்டும், அப்படி இல்லை என்றால் அவர் இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டார்கள். இதனால் ஒரு வாரத்துக்குள் தான் குற்றம் சாட்டியதற்கான ஆதாரங்களை கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் ராகுல் காந்தி. இந்த நேரத்தில் மக்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் தேர்தல் கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மக்களவையில் விவாதிக்க வேண்டும் என்று தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது குறித்து இன்று மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அதில் தேர்தல் கமிஷன் என்பது உச்சநீதிமன்றத்தைப் போலவே ஒரு தன்னாட்சி அமைப்பாகும். அதனால் அதில் மத்திய அரசு தலையிட முடியாது. அதோடு மத்திய அரசு என்பது தேர்தல் கமிஷனின் செய்தி தொடர்பாளரும் இல்லை என்பதை எதிர்க்கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக நீங்கள் சொல்லும் குற்றச்சாட்டுகளை அவர்களிடத்தில்தான் விவாதம் செய்ய வேண்டும். அதற்கான இடம் மக்களவை அல்ல என்று மத்திய அமைச்சர் எதிர்க்கட்சிகளுக்கு திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்.